Friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி நமக்கு டேஸ்டியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் பார்க்கலாம். கேப்சிகம் ரைஸ் பண்ணிடலாம். இதுக்கு கேப்சிகம் எடுத்துக்கோங்க. அவ்வளோ ஒரு பேன் வச்சுக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ரைஸுக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் பாதி வெங்காயம் இப்படி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பாதி கேப்சிகம் ஆட் பண்ணிக்கோங்க. குடைமிளகாயை இப்படி வந்து நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாதி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸுக்கும் சேர்த்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் புதினாவும் மல்லியும் இப்படி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி நமக்கு சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ வடித்த சாதத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக பாஸ்மதி ரைஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு ஈஸியாக நீங்கள் கேப்சிகம் ரைஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதுக்கு முட்டை வச்சு சாப்பிடலாம். இது ஸ்பைஸியாக இருக்கிறனால ஏதாவது ஃப்ரூட்ஸ் வச்சு கூட பிள்ளைகளுக்கு கொடுங்க. குடமிளகாய் சாதம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பைனாப்பிள் கட் பண்ணி வைக்கிறேன். இதே மாதிரி பிள்ளைகளுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு முருங்கைக்கீரை சாதம் பண்ணிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை கீரை வகைகள் பண்ணும்போது தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்ச உடனே 6 பல் பூண்டு இப்படி பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு லைட்டாக வதங்கின உடனே முருங்கைக்கீரையை வந்து இப்படி உதுத்து கழுவி எடுத்துக்கோங்க. இரும்பு சத்து நிறைந்த முருங்கைக்கீரை சாதம் பாக்ஸுக்கு நீங்கள் கொண்டு போங்க.
முருங்கைக்கீரை எண்ணெயில் வதக்கி எடுக்கும்போது அதோட கசப்புத்தன்மை இருக்காது, ப்ளஸ் சீக்கிரம் வதங்கி வந்துடும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸுக்கும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய்யில் கூட முருங்கைக்கீரை வதக்கி எடுத்துக்கலாம். காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம் நம்ம எண்ணெயில் வதக்கினாலே போதும், முருங்கைக்கீரை நல்லா சாஃப்டாக நமக்கு வதங்கி வந்துடும். முருங்கைக்கீரை வந்து நமக்கு நல்லா வதங்கி சுருங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்து வடித்த சாதம் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போங்க. அவ்வளோதான், குயிக்காக நீங்கள் இதை பண்ணிடலாம். இப்போ லஞ்ச் பாக்ஸில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆற வச்சுட்டு லஞ்ச் பாக்ஸில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டோட வாசனையோட இந்த முருங்கைக்கீரை சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பொட்டேட்டோ ஃப்ரை வைக்கிறேன். ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு போகும்போது இதே மாதிரி ஈஸியாக ஹெல்த்தியாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு முருங்கைக்கீரை சாதம் ரெடியாக இருக்குது. பன்னீர் ரைஸுக்கு பன்னீர் எடுத்துக்கோங்க. இது க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பேன் வச்சுக்கோங்க. பட்டராவது நெய்யாவது ஆட் பண்ணிக்கோங்க. பன்னீர் கட் பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். பட்டரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அது கிறிஸ்பியானோன்னு மாற்றி போட்டுக்கோங்க. பன்னீர் எப்படி பட்டரில் டோஸ்ட் பண்ணி எடுத்தோன்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனோடனே பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கேப்சிகம் இப்படி பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பெரிய தக்காளியாக இருந்தால் 1 ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் 2 ஆட் பண்ணிக்கலாம். ரைஸுக்கும் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மட்டும் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியாக நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். நமக்கு பன்னீர் ஆட் பண்ணியிருக்கனால பிள்ளைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பாயில் பண்ண முட்டை கொடுக்கலாம், இல்லைன்னா வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணி கொடுத்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், கேப்சிகம் எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் கரம் மசாலா அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல பன்னீர், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்டியான ஹெல்த்தியான பன்னீர் ரைஸ் ரெடியாக இருக்குது. இது லஞ்ச் பாக்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. டிஃபன் பாக்ஸில் லஞ்ச் ஆட் பண்ணிக்கோங்க. பிள்ளைகளுக்கு இந்த லஞ்ச் வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். கேரட், குக்கும்பர் ஏதாவது ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு, பெப்பர் வந்து தூவி இது கொடுங்க. பிள்ளைகளுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பவுல் எடுத்துக்கோங்க. 2 சின்ன மிளகாவும் ஒரு துண்டு இஞ்சியும் இதில் ஆட் பண்ணி இதை கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சியும் பச்சை மிளகாவும் இப்படி அரைச்சி வச்சுக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க. லெமன் சாதத்துக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு, உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தம் பருப்பு நல்லா பொட்டி வருதில்ல, கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. வத்தல் 2 ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு வேர்க்கடலையும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இஞ்சியும் பச்சை மிளகாவும் பிறுபிறுன்னு அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். கொட்டையை ரிமூவ் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த லெமன் சாதம் நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க வாசத்துக்காண்டி. இப்போ நம்ம சோறு வடித்ததை நல்லா ஆற வச்சுட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. சூடாக ஆட் பண்ணாதீங்க, ஆறுன சாதத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான லெமன் சாதம் நமக்கு ரெடியாக இருக்குது. முட்டை வச்சு கூட கொடுக்கலாம், இல்லைன்னா பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. பாஸ்மதி ரைஸ் ஒரு கப் எடுத்துக்கோங்க. பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா கழுவிடுங்க. 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் நெய் ஆட் பண்ணிக்கலாம் ஒரு ஸ்பூன். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆனோடனே கிராம்பு 3 ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை ஒரு பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க வாசத்துக்காண்டி. வெங்காயம் இப்படி ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட ஈஸியாக இந்த ரைஸ் நீங்கள் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக ஃப்ரை ஆனோடனே நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அரிசி, இதை தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு ரைஸை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்துருந்தோம். இதில் வந்து 1.75 டம்ளர் நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. கட்டியான தேங்காய் பால் 1.75 டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்கூல், ஆஃபீஸ், காலேஜ் போகிறவங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணி லஞ்ச் கொண்டு போகலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வந்தோடனே 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா தேங்காய் ரைஸ் நமக்கு நல்லா குக்காகி வந்திருக்கும். இவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். லஞ்ச் பாக்ஸில் ஆட் பண்ணிக்கோங்க. வச்ச முட்டையை நீங்கள் இதுக்கு சைட் டிஷ்ஷை நீங்கள் வச்சு கொடுக்கலாம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.